நாம் பார்க்கின்ற இடம் பெரவள்ளூர் அகரம். இது ஒரு ஜங்ஷன். நாலு சாலைகள் சந்திக்கும் இடம். பெரம்பூர், கொளத்தூர், திருவிக்கா நகர், இங்கே ஜவஹர் நகர். இதை எதற்காக நான் பதிவு செய்கிறேன் என்றால், பருவநிலை மாற்றம். பருவநிலை மாற்றம் என்றால் பருவகாலத்தில் ஏற்படும் மாற்றம், அதையும் தாண்டி தற்பொழுது மாற்றம் எல்லா நாட்களிலுமே எல்லா மாதத்திலுமே மழை நாட்கள், மழை பெய்யும் நாட்கள் அந்த குளிர்காலம் தவிர மற்ற எல்லா மாதங்களிலுமே இந்த பருவநிலை மாற்றத்தால் சுற்றுப்புற சூழ்நிலை பாதிக்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக காற்று மாசுபடுகிறது. எப்படி காற்று மாசப்படு மாசுபடுகிறது என்றால், சாலை வழியாக செல்லக்கூடிய பேருந்து, அடுத்தபடியாக வேன், அடுத்தபடியாக இரண்டு சக்கர வாகனங்கள், வேன், இவைகள் வெளிவிடும் அந்த வெப்பக்காற்று, கார்பன் டை ஆக்சைடு, கரியமல வாயு என்று சொல்வோம். அந்த வாயுதான் வெளிவருகிறது, சூடாக வெளிவருகிறது. ஒவ்வொரு காரிலுமே அங்கே ஒரு அந்த இதை வெளியாக்கும் ஒரு இருக்கிறது. அதிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த காற்றுதான் சுற்றுப்புற சூழ்நிலையில் காற்றின் வெப்பத்தை அதிகமாக விடுகிறது. அதனால்தான் பருவநிலை மாற்றம், பருவம் தப்பி மழை பொழிகிறது.
பருவம் தப்பி மழை பொழிவது காரணம் இந்த பருவநிலை மாற்றங்கள்தான். பொதுவாக எல்லா வாகனத்திலிருந்தும் வெளிவரும் அந்த உஷ்ண காற்று, வெப்ப காற்று, அதுதான் இந்த பூமியை, காற்றை சூடாக்குகிறது. அதனால்தான் இப்பொழுது நான் நடைப்பயிற்சி வீட்டிலிருந்து பெரியார் நகர் சென்று கொண்டிருக்கிறேன். வீடு திரும்பும் பொழுது என் உடல் முழுவதும் வேர்த்திருக்கும். என்னுடைய உள்ளாடைகள் அனைத்துமே குளித்தது போல் இருக்கும். துணிகள் எல்லாமே ஈரமாக இருக்கும். இதையெல்லாம் சமீப காலத்தில் நான் இதை அனுபவித்து பார்க்கிறேன். நான் இந்த மாலை, அதுவும் ஆறு மணிக்கு பிறகுதான் நான் வீட்டை விட்டு புறப்பட்டேன். ஆனால் வீட்டிற்கு திரும்பி செல்லும் பொழுது என் உடல் முழுவதும் ஆடைகள் அத்தனையுமே ஈரமாக நனைந்திருக்கும். இதை நான் அனுபவிக்கிறேன். குளிக்காமல் இரவு தூங்க முடியாது. அந்த நிலையில்தான் இந்த பருவநிலை மாற்றம் ஒவ்வொருத்தரையுமே பாதிக்கிறது. இந்த கார்பன் எமிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதுதான் கரும உமிழ்வு, கரும வாயு உமிழ்வு என்று சொல்வார்கள். எல்லோரும் என்னென்றால், இதையே வந்து ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்தால் டூ வீலர் கிடையாது, காருகள் கிடையாது, பேருந்து ரொம்ப குறைவு. நாம் எல்லாம் இந்த ரயில் வண்டியில் போகும் பொழுது முன்பு கூட கரி வண்டி போகும், என்ஜின் கரியினால் போகக்கூடிய என்ஜின் போகும், புகை கருப்பாக புகை போகும். தற்பொழுது டீசலில் இயக்கப்படுவதால் அதிகமாக இந்த மாற்றம் காற்றில் இல்லை. எனவே இந்த பருவநிலை மாற்றத்தால் ஒவ்வொருத்தருமே, ஒவ்வொரு உயிரினமுமே பாதிக்கப்படுகிறது. ஆயுள் குறைகிறது. நாமெல்லாம் அசுத்த காற்றை சுவாசிப்பதால் நமது சராசரி ஆயுள் குறைகிறது. இதை மாற்ற முடியுமா என்றால் எல்லோரின் கையிலும் இருக்கிறது. எல்லோரும் நினைத்தால்தான் முடியும். இந்த நாகரிக உலகத்தில் இது மாற்றம் பெறுமா, நடக்குமா என்பது சந்தேகமே.